பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் ரசிகர்கள் மனதில் பச்சைக்குன்னு ஒட்டி கொண்டவர் தான் Losliya. நேற்று அவர் தன்னுடைய இருபத்தெட்டாவது பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடி இருக்காரு. அந்த போட்டோ தற்போது வைரலாகி வருது. அதை பார்த்த ரசிகர்கள் அவரை வாழ்த்துவதற்கு பதிலாக கண்டபடி திட்டி தீர்த்துட்டு வராங்க. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப மோசமான உடையை அணிஞ்சிருந்திருக்காராம். சிறு வயதில் எடுத்தது போல இருக்கும் அந்த உடையில Losliya வளைத்து வளைத்து போஸ்ட் கொடுத்துள்ளார். அட பாவமே, ஒரு காலத்துல எப்படி இருந்த பொண்ணு என சில பரிதாபமான கமெண்ட்டுகளும் வந்து கொண்டிருக்குது. இதன் பின் சில திரைப்படங்களிலும் நடித்து வந்தார். ஆனால் அந்த படங்கள் அவருக்கு வெற்றியே கொடுக்கல. இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தொடர்ந்து தன்னுடைய லேட்டஸ்ட் பதிவுகளை வெளியிடுவார் நடிகை Losliya. அந்த வகையில சமீபத்துல தான் எடுத்துக்கொண்ட சில புகைப்படங்களை அதுல பதிவு செஞ்சிருக்காரு. இதுல கிளாமர் உடை அணிந்து போஸ்ட் கொடுத்துள்ள Losliyaவை ரசிகர்கள் வறுத்தெடுத்து வராங்க. ஏனென்றால் அவர் அணிந்திருக்கும் ஆடையால் அவருக்கே சங்கடம் ஏற்பட்டு கையை வைத்து மறைத்து போஸ்ட் கொடுத்திருக்காரு. இதை கவனித்த ரசிகர்கள், மறைக்கணும்னு தெரியுது, ஏன் போடணும், உங்களுக்கே இது அசிங்கமா இருக்குன்னு தெரியுது, அப்புறம் ஏன் எதுக்கு போடணும் அப்படின்னு திட்டி தீர்த்துட்டு வராங்க.